எல்லாமே ஆர்கானிக் ஃபுட்டு. இதா எனக்கு மேடம், இன்றைக்கி எல்லாமே ஆர்கானிக் ஃபுட்டு தானுங்க.
எல்லாமே
ஏன் தொண்டை வரமாட்டேங்குது, வாய்ஸ் வரமாட்டேங்குது. வாங்க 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 வாங்க, முன்னேறி வாங்க வாழ்க்கையில். வாழ்க்கையில் முன்னேறி வாங்க. சாப்பாடு போடுங்க, நல்லா போடுங்க. இன்னும் கொஞ்சம் போட்டால் தான் என்ன? நான் வந்துட்டேன், போதுங்களா? என்ன குழம்பு இன்னைக்கு?
இன்னைக்கு சுக்குட்டி கீரை இருக்குல்ல, அந்த காய் இருக்கும்ல,
ஆமாம், மணித்தக்காளியா மணத்தக்காளியா?
மணத்தக்காளி காய் குழம்பு,
ஓ, இன்னைக்கு மணத்தக்காளி குழம்பு மணக்க மணக்க வச்சுருக்கீங்க. இன்னைக்கு வந்து மணத்தக்காளி குழம்பு மணக்க மணக்க வச்சுருக்கீங்கோ. இது என்னதுங்கோ?
மணத்தக்காளி கீரை பொரியல்,
சுக்கட்டிக்கீரை, சுக்கட்டிக்கீரை பொரியல். அடுத்து என்ன வச்சுருக்கீங்கோ?
பீட்ரூட் பொரியல்.
ஹீமோகுளோபின் அதிகப்படுத்திருக்கா?
எஸ், அதில் தான் சாப்பிடுங்க பார்க்கலாம்.
ரைட்டு. வெயிலுக்கு நல்லா கலர் குறையாமல் இருக்கும் முகம். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாமே organic food.
Daily organic food தாங்க, இன்ஆர்கானிக் ஃபுட்டாக போடுறோம்.
இன்றைக்கி ரொம்ப இன்றைக்கி ஆர்கானிக்கு. சுக்கட்டி கீரை, பீட்ரூட் ஊட்டியாங்க்கா. நல்லா இருக்குங்கக்கா. இந்த மணத்தக்காளி கீரையில் குழம்புலாம் குவார்டர் கொடுக்குறதில்ல, ஏன்னு தெரியல. சூப்பர்க்கா, நல்லா அருமையாக இருக்கும்.
எல்லா புகழும் என் குருவிற்கே சமர்ப்பணம்.
சூப்பர் குழம்பு ரொம்ப நாளைக்கு அப்புறம். இதில் தேங்காய் போட்டிருக்கா பீட்ரூட்டில்? ரொம்ப சூப்பர். வேறு என்ன வச்சுருக்கீங்க? அவ்வளோதானா? ஸோ இன்றைக்கி வந்து மணத்தக்காளி குழம்பு, சுக்கட்டி கீரை ஒரு பொரியல், பீட்ரூட் கூட்டு.
கூட்டு தான் மிஸ்ஸிங்.
இது கூட்டு தானே பீட்ரூட்?
பீட்ரூட் பொரியல் இல்லை, சிரவி போட்டிருக்கேன்.
ஓகேக்கா, இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குக்கா, ரொம்ப சூப்பர்.
Thank you. எல்லா புகழும் இறைவனுக்கே.
ஓகே, பாய்.
பாய்.
ஓகேக்கா.